GK planners private limited. இதில் பார்த்தீங்கன்னா டூ வேக்கன்சி இருக்குது. Site supervisor, project manager. Location பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருந்துறை. Next Arun lodge, Erode. Four vacant இருக்குது. மேனேஜர், ரூம் பாய், ஆயா, பார்ட் டைம் மூணு இருக்குது. மூணு வேக்கன்ட் இருக்குது, மூணு நாலு வேக்கன்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா blue leaf project private limited. இதில் பார்த்தீங்கன்னா டூ வேக்கன்ட் இருக்குது. Site engineer, accountant. Site engineer five numbers, accountant two numbers கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் ஈரோடு. செக் பண்ணிக்கங்க. ஈரோடு மோட்டார்ஸ் ராயல் என்ஃபீல்டில் இருந்து கேட்டிருக்காங்க. ராயல் என்ஃபீல்ட் ஈரோடு மோட்டார்ஸ்லேருந்து sales executive, telecaller, service advisor, water works technician, five vacant கேட்டிருக்காங்க. செக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டி யூனிவர்சிட்டிலேருந்து கேட்டிருக்காங்க. மேல்நிலைப்பள்ளி, மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, செக்யூரிட்டி, டிரைவர், ஆயா, த்ரீ வேக்கன்ட் இருக்குது. செக் பண்ணிக்கங்க. ஈரோடு மாவட்டத்தில் கேட்டிருக்காங்க. எம்ஜிஆர் அண்ட் கோ, அது வந்து ஜிஎஸ்டி ப்ளஸ் டாலி தெரிஞ்சவங்க, அனுபவம் உள்ளவங்க வேலைக்கு கேட்டிருக்காங்க ஈரோட்டில்.
கேஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து வேலை கேட்டிருக்காங்க. பிசிஆர்பி படிச்சிருக்கணும். சிவில் இன்ஜினியரிங் வேக்கண்ட் 3 நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. மினிமம் 3 to 5 years experience வேணும். பண்ணுங்க. Next power tiller, tractor and power ட்ரில்லர்லேருந்து கேட்டிருக்காங்க ஈரோட்டில். இதெல்லாம் 2 வேக்கண்ட்டு. மெக்கானிக் அண்ட் டிரைவர். அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. ஈச்சர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், பேஜ் இருக்கணும்.